ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன் மக்களே. இப்போ நான் ஏன் தெரியுமா இப்போ வந்து எங்கள் ஊரில் துணி துவைக்கிற அண்ணா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 4-5 மூட்டை துணி இதெல்லாம் துவைக்க வச்சுட்டோம். நாங்கள் வந்து வீடு வாசல் இதெல்லாம் கழுவணும். இப்போ நான் வந்து தொடச்சிட்டு இருக்கேன். வீடெல்லாம் நான் வந்து ரொம்ப க்ளீனாக நான் வந்து தொடச்சிட்டு இருக்கேன் மக்களே. எதனால நான் வந்து வீடெல்லாம் வந்து நான் வந்து க்ளீனாக தொடச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து மாமா வந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போடுறாங்க மக்களே. எப்படியா இருந்தாலும் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 15 நாள் போடுறாங்க. மொதல் மாலை கன்னிசாமி வந்து போட போகிறாங்க. அப்புறம் வந்து கன்னிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மாலை போட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவும் என் மருமகனும் வந்து போடுறாங்க, மாலை போடுறாங்க. அப்புறம் வந்து புதுசாக வந்து அவங்களுக்குன்னு சமைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சமையல் பாத்திரம் எடுக்கணும். சாப்பாடு செய்ய, குழம்பு வைக்க, சாம்பார் வைக்க, இந்த மாதிரி வந்து சமையல் பாத்திரம் எடுக்கணும். நம்மளுக்கு ஒரு சாப்பாடு, சாமிக்கு ஒரு சாப்பாடு ஆக்கி நம்ம வந்து போடணும். அதனால பார்த்தீங்கன்னா என் மனசையும் சுத்தப்படுத்தி, என் உடம்பையும் சுத்தப்படுத்தி, வீடு வாசலையும் சுத்தப்படுத்தி, ஃபுல் கிளியர் ஆக்கி நாங்கள் வந்து இப்போ வந்து இன்னையோட வந்து வைக்க போகிறோம். ஏன்னா நேற்றெல்லாம் கறி காய் எல்லாத்தையும் வாங்கி ஆக்கி போட்டாச்சு. எப்படியா இருந்தாலும் 20 நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி சாமி மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக சுத்தமாக இருக்கணும் நாங்கள். அதனால் வந்து நான் வந்து வீடு வாசலாம் தொடச்சிட்டு இருக்கேன். வேலை இன்னும் சரியாக போச்சு. காலையில் இது பண்ணது இன்னும் வரைக்கும் ஆகி போச்சுங்க. எல்லாம் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்காங்க. காய வைக்கிறதுக்கு மாமா வந்து கொடிக்கோரெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க மரத்துக்கு மரம். ஐயப்ப சாமிக்கு வந்து மாலை போடுறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து மாலை போடுறாங்க எங்கள் வீட்டில். ஏன்னா நாங்கள் கூட்டு குடும்பமாகவே இருந்ததுனால நாங்கள் பொம்பளைங்களாம் வந்து மேல்மருவத்தூர் சமயபுரம் மாரியம்மனுக்கு இதெல்லாம் நாங்கள் போடுவோம், மாலை போடுவோம். அதுவுமே வந்து ஒரு 5 நாள் அந்த மாதிரி கணக்கில் தான் நாங்கள் வந்து போடுவோம். மாமா வந்து மலைக்கு போகிறாங்க அப்படின்னா 48 நாள் போடுவாங்க, இல்லைன்னா 15 நாள் போடுவாங்க. இந்த சாமி வந்து ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, ஐயோயோ என்ன சொல்கிறதுனே தெரிலையே, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சாமி. அதனால வந்து நம்ம வந்து ரொம்பவே வந்து கட்டுக்கோப்பா கட்டுப்பாடா ரொம்ப சுத்தபத்தமா ரொம்ப பயபக்தியோட நம்ம வந்து கும்பிடணும் இந்த சாமியை. அதனால நான் வந்து இன்னைக்கு வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிட்டேன். நாளைக்கு ஒரு தடவை மாலை போடுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாள் வந்து நான் வந்து வீடு வாசலாம் சுத்தப்படுத்திட்டு மாலையை போட்டு இனிமேல் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா கந்தனுக்கு ஐயப்பா, என்ன கந்தனை கூப்பிடுறேன், இல்லை இல்லை, அது மாதிரி பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமியே ஐயப்போ, இந்த மாதிரி ஒரு துதியை பாடிக்கிட்டே தான் இருப்போம் குடும்பமே எல்லாருமே. எனக்கு வந்து தயவு செய்து வந்து யாரும் வந்து தப்பான கமெண்ட் எதுவும் போட்டுறாதீங்க. ஏன்னா என் வாய் சும்மா இருக்காது, அந்த கமெண்ட்டை நான் படிக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால வந்து ஒரு 15-20 நாளைக்கு வந்து நான் வந்து கெட்ட வார்த்தையே வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிறத இந்த விஷயத்தை நான் வந்து இங்கே வந்து நான் வந்து உறுதிப்படுத்துகிறேன் மக்களே. Thank you so much.